வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். பைரவருக்காக பால் குடம் எடுக்கிற கோவில், சிவனுக்கு வித்தியாசமா தண்டுக்கீரைய நைவேத்தியம் பண்ற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது திருப்பத்தூர்ல இருக்கிற திருத்தளிநாதர் கோவில். அப்ப சுந்தரரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல சிவன் சுயம்புவா உருவானவர். அஷ்ட பைரவ தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. பைரவர் இங்க யோக நிலையில இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் வலது கையில சிவலிங்கத்தை வச்சபடியும் காட்சி தராரு. எல்லா நவகிரக தோஷங்கள் நீங்கிறதுக்காகவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரெண்டாவது வைரவன்பட்டியில இருக்கிற வைரவன் சுவாமி கோவில். இங்கேயும் பைரவரே முதன்மையானவர். இந்த கோவில்ல இவரால உருவாக்கப்பட்ட தீர்த்தம் கோவிலுக்கு வெளியே இருக்கு. இந்த தீர்த்தத்துல நீராடி இவரை வணங்குனா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மூணாவது பிரான்மலையில இருக்கிற கொடுங்குன்றநாதர் கோவில். பாதாளம், பூமி, மலை இப்படி மூணு அடுக்குகளா இந்த கோவில் கட்டப்பட்டு இருக்கு. இங்க சிவன் சுயம்புவா இருக்கிறாரு. சுக்கிரன் தொடர்பான தோஷங்கள் நீங்கிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தம்பதிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்காகவும் இங்க வேண்டலாம். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற முருகனை அருணகிரிநாதரும் பாடியிருக்கிறாரு. இந்த கோவில்ல சித்திரை மாசம் நடக்கிற திருவிழா அப்ப பைரவருக்கு பால் குடம் எடுக்கிறாங்க. அடுத்து இளையான்குடியில இருக்கிற ராஜேந்திர சோழீஸ்வரர் கோவில். மாற நாயனார் பிறந்ததும் முக்தி அடைஞ்சதும் இங்கதான். இங்க இருக்க சிவனை நாம வணங்குனா உணவுக்கு பஞ்சம் இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நாயனாருக்கு நடக்கிற குரு பூஜை அப்ப சிவனுக்கு இங்க தண்டுக்கீரைய நைவேத்தியமா படைக்கிறாங்க. சிவன் அடியவரா நாயனார் கிட்ட சாப்பாடு கேட்டப்ப நாயனார் விதைக்கிறதுக்காக வச்ச நெல்லையும் கீரையையும் அவருக்கு சாப்பாடா கொடுத்திருக்கிறாரு. அடுத்து சதுர்வேத மங்கலத்துல இருக்கிற ருத்ர கோடீஸ்வரர் கோவில். குழந்தை பாக்கியத்துக்காகவும் நோய் தீரவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்க சரபேஸ்வரர் தனி சன்னதியில இருக்கிறாரு. ஆறு திருக்கோஷ்டியூர்ல இருக்கிற சௌமிய நாராயணன் கோவில். ஆழ்வார்களால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற அஷ்டாங்க விமானத்து மேல ஏறி நின்னுதான் ராமானுஜர் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை மக்களுக்கு சொன்னாரு. வேண்டுதல் நிறைவேறதுக்காக விளக்கு நேர்த்தி கடன் செய்யறதும் இங்கதான். ஏழு காரைக்குடியில இருக்கிற கொப்புடைய நாயகி அம்மன் கோவில். ஆதிசங்கரர் இங்க வழிபாடு செஞ்சதா சொல்லப்படுது. நோய் தீர்றதுக்காகவும் திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காகவும் பக்தர்கள் இங்க இருக்க அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க.
எட்டு, காளையார் கோவில்ல இருக்கிற சொர்ண காளீஸ்வரர் கோவில். சம்பந்தராலும் சுந்தரராலும் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல மூன்று சிவன் மூன்று அம்பாள்கள் இருக்கிறாங்க. இந்த ஊர்ல பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா சகஸ்ர லிங்கம், அதாவது ஒரே லிங்கத்துல ஆயிரம் லிங்கங்கள் இருக்கிறது. ஒன்பது, பட்டமங்கலத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோவில். இந்த ஊர்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தி கிழக்கு பார்த்தபடி இருக்கிறாரு. கார்த்திகை பெண்களோட சாபத்தை தீர்த்த தலமா இது இருக்குது. அடுத்து பிள்ளையார்பட்டியில இருக்கிற கற்பக விநாயகர் கோவில். விநாயகரோட அஞ்சாவது படை வீடு இது. அது மட்டும் இல்லாம இது ஒரு மிகப்பெரிய குடைவரை கோவில். பதினொன்னு, இலுப்பைக்குடியில இருக்கிற தான் தோன்றீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவரா இருக்கிறாரு. இவருக்கு ரெண்டு நாய் வாகனங்கள் இருக்குது. அடுத்து பெர்ச்சி கோவில்ல இருக்கிற சுகந்த வனேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற பைரவர் நவபாஷாணத்தால செய்யப்பட்டவர். போகரே இவரோட சிலைய செஞ்சதாவும் சொல்றாங்க. இவர் எட்டு கைகளிலும் ஆயுதங்களோட காட்சி தராரு. கடைசியா பார்க்க போறது வேம்பத்தூர்ல இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் கோவில். செல்வம், கல்வி, நாவன்மை கிடைக்கிறதுக்காக இங்க இருக்க பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாங்க. கம்பர், காளமேக புலவர் இந்த பெருமாளை வழிபாடு செஞ்சதா சொல்லப்படுது. இங்க லட்சுமி ஹயக்ரீவர், பூவராகருக்கும் தனி சன்னதிகள் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.